என்ன என்னது புரியுற மாதிரி பேசு. என்ன சொல்ற? புரியவே இல்லை. உன்னை நான் பெக்கவே இல்லை. இந்த வயிற்றுக்குள்ளேயே நீ இல்லை. நீ குப்பை தொட்டியிலேருந்து எடுத்த உன்னை. போ, நீ குப்பை தொட்டிக்கு போ, உங்கள் வீட்டுக்கு போ. நீ ஏன் பாப்பா இல்லையே, யார் நீ?
அன்னு.
அண்ணுவா? நீ ஏன் பாப்பாவே இல்லை. நீ யாரு? அண்ணுவா? உங்கள் அப்பா யாரு?
லப்பா.
உங்கள் அம்மா யாரு?
சங்கீதா.
நான் இல்லை, நான் உன்னை பெக்கலை. உங்கள் தாத்தா பேர் என்ன?
ஆஹா அம்மா தாத்தா.
ஆ,
ஆஹா அம்மா.
உங்கள் பாட்டி பேர் என்ன?
செல்வி.
இல்லை, உன்னை நான் பெக்கவே இல்லை. ஆமாம், நீ போ, குப்பை தொட்டியில தான் இருந்த நீ. உங்கள் வீட்டுக்கு போயிரு, போ, எழுந்து போ, வெளியே போ, போ.
இந்த பூசாண்டி வாங்க.
பூச்சாண்டி வந்தால் பூச்சாண்டி கூட போ, போ.
அது.
ஓ, அழுதுருவியா? அழு. இந்த இப்படி பாலெல்லாம் பின்ன இப்படி ஊற்றி வைக்கிற, சேட்டை ரொம்ப பண்ணுறியே, அப்புறம் எப்படி நான் நீ எனக்கு பிறக்கவே இல்லை. அப்போ
அது.
அழு, சேட்டை பண்ணுறல, அழு.
அது.
நீ யார்? நீ யார் பாப்பா? நீ யார் பாப்பா?